இந்த ட்ரிப்புக்கு ஜனம் கம்மி தானா?
அங்கிள் ஆண்டி அழகாக நடந்தார் அப்பா. இப்போது மொட்டை சிவா கெட்ட சிவா மாறிட்டார் பாருங்க அங்கிள் ஆண்டி. அவள் தான் அங்கிள் ஆண்டி. இப்போ போய் கடலை குளிக்கிறோம், ஃபன் பண்ணுறோம். அவள் தான் அப்படியே வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம், பார்த்துக்கிட்டே இருங்க நீங்கள்.
வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. இன்றைக்கி வந்து நான் திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிறேன். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. வேறு ஐயா யாரும் இல்லை. ஆம்பூரில் வந்து ஸ்வீட் கடைக்கு ஃபேமஸ்னாக்கா முனி ஸ்வீட் கடை அவ்வளோ ஃபேமஸ்ஸு.
அதே மக்கன் பேடானா அந்தளவுக்கு ஃபேமஸ்ஸு. ஐயா வந்து வேறு யாரும் இல்லை, ஆனால் நாங்களும் வந்து அந்த இது பண்ணுறோம், எங்களுக்கு சின்ன ஒரு வியாபாரத்துக்கு வண்டி கொடுன்னு சொல்லிட்டு கேட்டார். இந்த வோல்க்ஸ்வேகன் போலோ, அதேமாதிரி இந்த i10, அப்புறம் வெர்னா, இன்னும் 4 2 பேர் எடுத்துக்கிறாரு. அதாவது டேரெக்டாக கஸ்டமர் பேச எடுத்து கொடுத்தேன். அவங்களும் ஒரு 10 ரூபா சம்பாதிக்கிறாங்க, என்ன பார்த்து பண்ணி விடு நான்னாரு. பேசி எடுத்தேன். அதாவது கஸ்டமரும் வாழணும், ஒரு வியாபாரியும் வாழணும்னு ஆசைப்பட்றேன் எல்லாருங்க. எனக்கு எதனா தொழில் நான் கற்றுக் கொடுனாரு, சரி கொடுத்துருக்கேன் பாருங்க, எடுத்து போயிருக்காரு. ஐயா எங்கேருந்து வந்தார், எத்தனை மணிக்கு வந்தார் சொல்லுவார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவர் வந்து சன்னு, இவர் வந்து அப்பா, இவர் தான் ஸ்வீட் கடைக்கு ஓனர் முதலாளி, இவர் சின்ன முதலாளி இவர். பார்த்தீங்கன்னாக்கா இவர் வந்து சின்ன யூடியூப் ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. இவர் யூடியூப் சேனலும் பாருங்கள். வேணுன்ற கார் நிறையா இருக்குது இவர்கிட்ட, இவரையும் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாம் வளர்ந்து வரணும் சார், எல்லாருமே நல்லா இருக்கணும் சார் எல்லாருமே. அண்ணன் எங்கேருந்து வந்தால் எத்தனை மணி சொல்லுவார். சொல்லுங்கள், எங்கேருந்து வர சொல்லுங்கள், சொல்லுங்கள், எங்கேருந்து வர சொல்லுங்கள்.
Welcome to Ambur Muni sweet. நம்ம என் பேர் வந்து ஜுபேர் அகமது. நம்ம ஆம்பூர்லேருந்து வந்து இருக்கிறோம். சாருடைய பேர் வந்து முருகன், Saravanan sir.
Low budget sir
அவருக்கு மீட் பண்ணுறதுக்காக ரொம்ப தூரமாக வந்து இருக்கிறோம், ராணிப்பேட்டைக்கு வந்துருக்கிறோம். ரொம்ப அருமையான தங்கமான மனுஷன். சோஷியல் மைண்டு, சர்வீஸ் மைண்டு, வாழ்க வளமுடன்.
சொல்லுங்கள், உங்கள் யூடியூப் சேனல் சொல்லுங்கள்.
வந்து கன்ஃபார்மாக வாங்கணும் இங்கே காரெல்லாம். ஆம்பூர் வின்டேஜ் இந்த சேனல் இருக்குது, போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks.
இந்த வண்டி முழுக்க முழுக்க வாரதுக்காக இருந்தாக்கா இங்கே ரெண்டு பேரும் தான் மெயினாக. எங்கே சார் சொல்லுங்கள் சார்.
Thank you sir உங்கள் அன்புக்கு. சார் அவர் வந்து ஒரு நான் பார்க்கல என் வாழ்க்கையில் ஒரு புதுமையான ஆளாக இருக்கிறாரு, அருமையான ஆளாகவும் இருக்கிறாரு. எங்களுக்கு கார் சேல்ஸ் பண்ணிவிட்டு இந்த காரை வாங்குறதுக்கு இன்னொரு கிராக்கியும் அவர் அரேஞ்ச் பண்ணிட்டார். அவரும் இதாக இருக்கிறாரு, வாழ வைக்கிறாரு, தானும் வாழணும் மற்றவங்களும் வாழணும்னு அவருடைய இது ஒன்று பார்த்தோம். நாங்கள் முதலேருந்தே அவர் பார்த்துட்டு வரோம். இருந்தாலும் அவர் வந்து மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு செலிப்ரிட்டி ஆகிட்டார் அவர். அவருக்கு எப்படி வந்து மீட் பண்ணணும், அவர் ஒன்று சொல்லியிருந்தார், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அதனால் வர வருமானம் நான் வந்து அன்னதானம் பண்ணுறேன், புண்ணியத்தில் உங்களுக்கு பங்கு உண்டுன்னு. யார் இருக்கிறாங்க இந்த மாதிரி மனுஷன்? பயிரொம்னா போதுன்றாங்க. அதனால் வந்து அவர்கிட்ட வந்து வாங்கி தான் ஆகணுன்ற மாதிரி நாங்கள் ஆம்பூர்லேருந்து தான் வந்திருக்கிறோம். 80 கிலோமீட்ரு எடுத்துகிட்டு போகிறோம். இன்னும் வண்டி எடுப்போம். எடுக்க எடுக்க வந்து உண்மையாக அவரும் வளமாக இருப்பார். நானும் பார்த்தேன், பார்த்தா சிம்பிளாக இருக்கிற, செருப்பம் போடாமல் இருக்கிறாரு. ஏதோ வாங்கி அவர் வாரி கட்டிக்கல, சிம்பிளாக தான் இருக்கிறாரு. அவர் மனசு நல்லா இருக்குது. மேலும் மேலும் உயரணும். வானந்தான் எல்லை அவர் இதுக்கு, அவருடைய உயர்வுக்கு எல்லாம் நல்லா இருக்கணும். நீங்கள் பார்க்குறவங்க நீங்கள்லாம் கூட நல்லா இருக்கணும். அன்பை பரிமாறிக்குங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. Thank you.
பாருங்கள், ஐயா வந்தாங்க, பார்த்து பேசி எடுத்துட்டாங்க. அதாவது எல்லாமே நல்லா இருக்கணும். ஒரு சொன்ன ஒரு வார்த்தை தாங்க. அதாவது நம்ம எல்லாமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண சொல்ல. நான் என்ன சொன்ன ஒரே வார்த்தைனாக்கா, நான் பண்ணுற ஒரு ஒரு ஷேரு லைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாம் இல்லாதப்பட்டவங்க, சாப்பாடு இல்லாதவங்கலாம் பாருங்க பார்த்தீங்கன்னாக்கா அந்தந்த ஒரு ஒரு அரிசி பருக்கம் ஒவ்வொருத்தரும் வந்து எல்லாருக்கும் சேரணும்னு ஆசைப்பட்றாங்க. நல்லாயிருக்கும் சார், எண்ணம் போல் வாழ்க்கை. இவரும் வளர்ந்து வரணும், இவங்க குடும்பம் வளர்ந்து வரணும், நல்லா இருக்கணும். நான் வளர்ந்த மாதிரி இவங்க எல்லாம் வளரணும்னு ஆசைப்பட்றேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. Have a nice day.
பாருங்கள், சூப்பராக போகுது வண்டி. மாதிரி சூப்பரான சின்ன அருமையான அதில் பொறுமையாக ஏற்றிங்க. வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சொல்கிறேன் பேச பாருங்கள். அட்டகாசமாக நேற்று பாருங்கள் ஃபோர்டு ஆஸ்பேர் போட்டேன். அண்ணன் பார்த்தீங்கன்னா சென்னை என்கிட்ட வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னே வந்து ஒரு சவலை டாவி ஏற்றிங்களா ஆவி ஏற்று போனார். அப்போ வந்து ஒரு 50 ரூபா 60 ரூபா பட்ஜெட் தான். இன்றைக்கி கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சு நல்லா ஒரு பெரிய லெவலுக்கு வந்த பிறகு 2017 மாடலு ஒரே ஓனர் இருக்கிற வண்டியை லேட்டஸ்ட் வண்டி எடுத்துகிட்டா பாருங்க. நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். அண்ணன் எங்கேருந்து வந்தார், எத்தனை மணி சொல்லுவார்.
வணக்கம், நான் சென்னை வண்டலூர்லேருந்து வரேன். காலையில் ஒரு 12 மணி போல் வந்தேன். ஸோ சின்ன பட்ஜெட்டில் வண்டி எடுக்கலான்னு தான் வந்தேன். பட் அண்ணன் இந்த வண்டி காமிச்சார், ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அண்ணன் அழகாக பேசி கஸ்டமர்கிட்ட பேசி நம்மளுக்காக ரொம்ப மெனக்கெட்டு பேசி இந்த வண்டி வாங்கி கொடுத்தாரு. உண்மையிலேயே இந்த வண்டி வாங்கினதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ எல்லோரும் வாங்க, அவர் உங்கள் பட்ஜெட்டில் ஏற்ற மாதிரி நல்லபடியாக பார்த்து எடுத்து தருவார். அண்ணனுக்கு என்ன கால் இப்படி வச்சுக்கிட்டும் அதுவுமே பொருட்படுத்தாமல் நம்ம கூடயே வந்து எல்லா காரியமுமே தொடர்ந்து காமிச்சிட்ருக்காரு. ஸோ ஒரு கால் சீக்கிரமாக குணமாகணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி.
இப்போ இதுக்கு முன்னே எம்மா நாள் ஆச்சு நீங்கள் வண்டி ஒன்று எடுத்தீங்களா?
அது ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட 1.5 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. அது வண்டி சூப்பராக இருந்துச்சு, நல்லா தான் இருந்தது. ஸோ ஒரு சின்ன ஒரு இதாகிடுச்சு, அதனால் வேறு வண்டி எடுக்கணும். Thanks.
பாருங்கள், நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பார்த்து பொறுமையாக போ. போய் ஃபோன் பண்ணுங்க. பொறுமையாக ஏற்று. போகலாம் போகலாம், ஒன்றும் வழிபடாது, போங்க. ஹைட் ஜாக்கிரதை. வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. இன்னைக்கு பாருங்க, சனிக்கிழமை வந்து சூப்பரான ஒரு வண்டி பாருங்க. நேற்றா வீடியோ போட்டிருந்தேன், 1,65,000 போட்டேன். கஸ்டமர் டேரெக்டாக பேசி வெறும் 1,35,000 போனால் பாருங்க. டீசல் வண்டி, அருமையான வண்டி, லிட்டருக்கு 20 வரும் மைலேஜ். ஃபியட் புண்டோ நேற்று போட்டால் இன்றைக்கி வியாபாரம் ஆயிடுச்சு பாருங்கள். அண்ணன் பார்த்தீங்கன்னா நம்ம ரத்னகிரி முருகன் கோயில் அங்கேருந்து வந்திருக்காரு. இவர் வந்து என் நண்பர். இவர் மூலியம் தான் எல்லாம் இந்த வியாபாரம் அந்த காரணமே. எங்கேருந்து வந்தால் சொல்லுங்கள், எங்கேருந்து வர சொல்லுங்கள். எப்படி?
நாங்கள் ரத்தனகிரிலேருந்து வரோம். ஸோ கார் ரொம்ப நாளாக எடுக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஸோ அதனால் அண்ணனோட வீடியோ பார்த்தோம், ஃப்ரெண்டு ஷேர் பண்ணதுனால. ஸோ அது மூலயமா வந்தோம். நம்ம அண்ணன் தான், கண்ணாயிரம் அண்ணன் தான் கூட்டின்னு வந்தார். ஸோ அவர் மூலியமாக பேசி இன்றைக்கி 1:35க்குள்ளே முடிஞ்சிருக்கு. ஸோ கார் எடுத்ததுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.
அண்ணனுக்கு ரொம்ப நன்றிங்க.
ரைட்டு, சொல்லலாம். எங்கேருந்து வர சொல்லலாம், நீ சொல்லலாம். நான் நீ தான் பேச சொல்லு.
நான் ரத்னகிரிலேருந்து வரேன். கீழ்மின்னாள் கவுன்சிலராக இருக்கேன். இவர் நம்ம ஃப்ரெண்டு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தார், கார் எடுக்கணும் கார் எடுக்கணும்னு சொல்லிட்டு. சரி, அண்ணனோட வீடியோ ரொம்ப நாளாக பார்த்துன்னு இருக்கேன். சரி, நம்ம தான் எடுக்க முடியல, ஃப்ரெண்டுக்குனாச்சும் எடுத்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். அண்ணன் நல்லபடியாக பேசி, அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு பேசி எடுத்து கொடுத்தாரு. அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.
Right, okay.
ஓகே, இதில் பற்றி நம்ம நண்பர் இவர் தான். இவர் பார்த்து நம்ம ரியல் எஸ்டேட் வியாபாரம்லாம் பண்ணுவார் சூப்பராக. நம்ம இடங்கள்லாம் இங்க காட்டுவார். ஓனர் வீடுக்கு கான்டாக்ட் பண்ணி பேசலாம். சொல்லு, எங்கே தர நீ சொல்லு.
சார், நந்தியாலம் ரத்தங்கேரி பக்கத்தில் தென்னந்தியாலம். சார் ரொம்ப நம்மளுக்கு வேண்டப்பட்டவர். எது இருந்தாலும் நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு கொடுப்பாரு. அதனால் கார் கேட்டாங்க நம்ம நண்பருக்கு, அவரோட கூட்டின்னு வந்தேன். நம்மளுக்கு திருப்தியாக முடிச்சு கொடுத்தாரு. Thank you.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.